إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم. يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال نبي الله أوصيكم وإياي أولا بتقوى الله. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கண்ணியம் பொருந்திய ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தானே கூலி கொடுப்பதாக சொல்லி காண்பிக்கக்கூடிய நோன்பை நோற்றவர்களாக, அதற்கான முழுமையான பிரதிபலனை நாளை மறுமையில் நன்மைகளாக அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தமாக நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன். ஆர்வமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை நம்முடைய உள்ரங்க வெளிரங்க வாழ்க்கையிலே பயந்து கொள்ளுமாறு, தக்வா செய்து கொள்ளுமாறு உங்களுக்கும் எனக்கும் உபதேசம் செய்தவனாக என்னுடைய ஜும்ஆவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள், அல் முஃமினுல் கவி, ஒரு பலமான முஃமின், கைருன் மிகச் சிறந்தவர், வ அஹப்புன் இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் மிகவும் விருப்பத்திற்குரியவர். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல் முஃமினுல் கவி, ஒரு பலமான முஃமின், ஒரு உறுதியான முஃமின், அது அவருடைய உடல் ரீதியிலான முஃமினை தஈஃப், பலகீனப்பட்ட ஒரு முஃமினை விட, அது உள்ளத்தளவிலோ அல்லது உடல் அளவிலோ பலகீனமாக இருக்கக்கூடிய ஒரு முஃமினை விட அல்லாஹ்விடத்தில் பலம் பொருந்திய ஒரு முஃமின், உள்ளத்தளவிலோ உடல் அளவிலோ திடகாத்திரமாக இருக்கக்கூடிய ஒரு முஃமின் அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பத்திற்குரியவர், மிகச் சிறந்தவர் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉ, உண்மையிலேயே ரமலான் வருவதற்கு முன்பதாக நம்ம எல்லோருமே இந்த ரமலானுடைய விஷயத்தில் மிகவும் ஆர்வமானவர்களாக, மிகவும் ஒரு தேடல் உள்ளவர்களாக, மிகவும் இன்பம் கொண்டவர்களாக இந்த ரமலானுக்குள்ளே நுழைந்திருப்போம். அதை நாம் நம்முடைய பள்ளியில், நம்முடைய பள்ளி மாத்திரமல்லாமல் நாம் பல விஷயங்களை நாம் பார்த்திருப்போம். ஆனால் எதன் காரணமாக எல்லோரும் முந்தி இருப்பார்கள்? நமக்கு பயனளிக்கும் இஸ்லாம் நமக்கு நாம் செய்யக்கூடிய நன்மைகள் நாளை நமக்கு பயனுள்ளவையாக இருக்கும் என்பதாகவும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காண்பித்து தந்ததன் அடிப்படையில் இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக், உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய விஷயங்களில் நீங்கள் பேரார்வம் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஆர்வம் காட்டுங்கள், உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய விஷயங்களில் நீங்கள் பேரார்வம் கொண்டவர்களாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வஸ்தஈன் பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு நீங்கள் உதவி தேடுங்கள். ஆனால் இந்த உதவி தேடக்கூடிய விஷயம் இல்லாததன் காரணமாகத்தான் தன்னுடைய முயற்சியை மாத்திரம் வைத்துக் கொண்டு தன்னுடைய முயற்சியை மட்டும் நம் ரமலான் நமக்கு முடிந்து விட்டது, இது வேணும்னா இன்ஷா அல்லாஹ் அடுத்த ரமலான்ல நம்ம பார்த்துக் கொள்ளலாம் என்கின்ற சிந்தனைக்கு பல நபர்கள் சென்றிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அவர்களிடம் உதவி தேடக்கூடிய விஷயம் குறைவாகவே இருந்திருக்கும். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கட்டும், நபித்தோழர்களாக இருக்கட்டும், அதற்கு பின்னால் வந்த சலஃபு மன்ஹஜை பின்பற்றிய மார்க்க அறிஞர்களாக வழிகாட்டிகள், நாங்கள் நோன்பு நோக்கக்கூடிய வாக்கியத்தை, இரவு நின்று தொடங்கக்கூடிய வாக்கியத்தை, உன்பால் நாங்கள் திரும்பி வரக்கூடிய வாக்கியத்தை எங்களுக்கு நீ தருவாயாக என்பதாக சொல்லி அந்த மக்கள் 6 மாதங்களுக்கு முன்பதாகவே அந்த வஸ்தஈன் பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு உதவி தேடக்கூடிய விஷயத்தில் மிகவும் மும்முரமானவர்களாக இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அல்லாஹ்வை கொண்டு உதவி தேடாதனுடைய வெளிப்பாடு தான் வலா தஅஜிஸ். நீங்கள் ஆர்வம் கொண்டு அல்லாஹ்விடத்திலே உதவி தேடிக் கொண்டதற்கு பின்னால் வலா தஅஜிஸ், நீங்கள் சோர்வடைந்து விட வேண்டாம். உங்களுக்கு சில சந்தர்ப்பங்களில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளின் காரணமாக, மார்க்க காரியங்களின் காரணமாக ஏன் உங்களுக்கு சோர்வு ஏற்படலாம். அந்த இடத்தில் நீங்கள் சோர்வு அடைந்து விட வேண்டாம், இப்படி நடந்திருக்குமே என்பதாக சொல்லி நீ கூற வேண்டாம். என் ஃபேமிலியினால தான் நான் வந்து சரியா விவாதத்துகள்ல இருக்க முடியல, என்னுடைய வியாபாரத்துல நான் கொஞ்சம் தவிர்த்து இருக்கலாம் தான் நினைச்சேன், ஆனால் என்னுடைய வியாபாரத்தை என்னால் விட முடியவில்லை. என்னுடைய வியாபாரத்தால் தான், என்னுடைய குடும்பத்தால் தான், என்னுடைய மனைவி பிள்ளைகளால் தான், என்னுடைய சமூக பணிகளால் தான் என்னால் இவற்றை செய்ய முடியவில்லை என்பதாக இருந்தால் என்பதாக நீ சொல்வது ஷைத்தானுடைய வாசல்களை திறந்துவிடும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள்.
இந்த செய்தியில் அல்லாஹ்வுடைய தூதர் மூன்று பிரதானமான அம்சங்களை நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார்கள். நமக்கு நன்மை பயக்கக்கூடிய, நமக்கு பயனளிக்கக்கூடிய விஷயங்களில் ஒரு முஃமின் ஆர்வம் காட்டுவது என்பது அந்த முஃமினுடைய பலத்தை குறிக்கின்றது. எல்லோருமே ஆர்வம் காட்டுகின்றார்கள். மூன்றாவது, சோர்வடைந்து விடக்கூடாது. ஆனால் இன்றைக்கு அந்த சோர்வினுடைய மிகப்பெரிய வெளிப்பாடு தான் மக்களால், அதாவது மற்ற காலங்களில் அவர்கள் மார்க்கத்தில் பெரிதாக ஈடுபாடு இல்லாமல், மார்க்கத்தின் பக்கம் தொடர்பு இல்லாமல், சரியான தொழுகை இல்லாமல், சரியான வணக்க வழிபாடுகள் இல்லாமல் இருந்ததனால் தான் திடீரென்று அவர்களுக்கு 5 நேர தொழுகை. ஆனால் இதுல ஏதாவது ஒரு அம்சத்தில் அவர்கள் சோர்வை கண்டுவிட்டால் அவர்கள் ரமலானே முடிந்து விட்டதை போன்று நடந்து கொள்வார்கள். இதைத்தான் நம்ம பார்க்கின்றோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி சொல்லி காண்பிக்கும் பொழுது அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லிகுல்லி அமலின் ஷிர்ரத்தன். ஒவ்வொரு ஏற்படும், அது எப்படிப்பட்ட மனிதராக இருந்தாலும் சரி, அந்த சோர்வை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை போன்று கையாள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொன்னார்கள்? ஃபமன் கானத் ஃபத்ரத்துஹு இலா சுன்னதி, யாருடைய சோர்வு என்னுடைய சுன்னத்தின் பக்கம் உள்ளதாக இருக்குமோ, ஃபகத் இஹ்ததா, அவர் நேர்வழி அடைந்து விட்டார். வமின் கைரி தாலிக், யாருடைய அந்த வழி, யாருடைய அந்த பத்ர எப்படி, அதாவது மார்க்கத்தின் நேரான பாதையின் பக்கமும் மார்க்கத்தின் நெருக்கத்தின் பக்கமும் இருக்குமோ, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஃபஅர்ஜூஹு, அவர் மார்க்கத்தின் பக்கம் திரும்புவதை ஆதரவு வைத்துக் கொள்ளுங்கள். அவர் கண்டிப்பாக மார்க்கத்தின் பக்கம் திரும்புவார். ஏன்னா அவர் மார்க்கத்தினுடைய அந்த வழியை, அந்த பாதையை அவர் கடக்கவில்லை. இதற்கு விளக்கம் என்பது நம்ம எப்பயும் நம்ம கணக்கிடக்கூடிய விஷயங்கள். ரமலானுடைய ஆரம்பம் எப்படி? பள்ளிவாசல்கள்ல ஆரம்பமாக முன்சப்பில் நின்று தொழக்கூடியவர்களுக்கு இடம் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஃபஜ்ருடைய ஜமாத்திற்கு, இரவு தொழுகைகளுக்கு சில மக்கள் முன்னாடி வந்து நிற்பாங்க. ஆனால் இது ஆர்வத்தின் வெளிப்பாடு, இது சுட்டி காண்பிக்கக்கூடிய ஆர்வத்தின் வெளிப்பாடு. இதை பார்த்து காண்பிக்கக்கூடிய நிலைமையில் இருக்கின்றார்களோ விரல்களால், இன்னென்ன மனிதர்கள் நம்ம பள்ளிக்கு புதுசா வந்திருக்கிற மாதிரி இருக்கு, இவங்க எல்லாம் ஆர்வம் இருப்பது தவறு அல்ல, ஆர்வத்தை வெளிக்காட்டுவது தவறு அல்ல. ஆனால் அந்த ஆர்வத்தில் நிலைத்திருக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார்கள். இந்த ஆர்வம் எப்படி இருக்க வேண்டும்? சில ஆர்வத்தை இழப்பதனால், சில ஆர்வமான விஷயங்களில் சோர்வு ஏற்படுவதனால் இழந்து விட்டோம் என்கின்ற நிலைமைக்கு நாம் ஒரு காலம் அந்த எண்ணம் உள்ளவர்களாகவோ அப்படிப்பட்ட செயல்பாடு உள்ளவர்களாகவோ நாம் ஆகிவிடக் கூடாது. இமாம் இப்னு கைய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தங்களுடைய ஒரு புத்தகத்தில் பதிவு செய்கின்றார்கள். இந்த ஆர்வம் உள்ள மனிதர்களுக்கு எப்படி வழிகாட்ட வேண்டும் என்பதை சொல்லி காண்பிக்கும் பொழுது, ஃபமன் கானத் ஃபத்ரத்துஹு இலா மகாரிபிஹி வ தஸ்தீதிஹி.
யாருடைய சோர்வோ எல்லாம் நினைப்பது தவறு அல்ல, ஆனால் அந்த நாம் நினைக்கக்கூடிய விஷயங்களில் சோர்வு ஏற்படும் பொழுது சில சந்தர்ப்பங்களில் சுன்னத்தான தொழுகைகளை விட வேண்டிய நேரம் ஏற்படலாம். நாம அதற்கான சோர்வு நம்மிடத்தில் வெளிப்படலாம். சில சந்தர்ப்பங்களில் இரவு தொழுகையை விடக்கூடிய நிலைமை ஏற்படலாம். ஆனால் எப்படி இருந்து விடக் கூடாது என்பதாக இமாம் இப்னு கையிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் எல்லாம் சுன்னத்தானவைகள். ஆனால் ஃபர்ல் என்று வந்தால் அவர்கள் விடமாட்டார்கள். இதுதான் ஆர்வத்தினுடைய அந்த ஃபத்ரத்தினுடைய அந்த சோர்வினுடைய எல்லை என்பதாக சொன்னார்கள். இரண்டாவதாக சொன்னார்கள், வலம் தத்ஹுலுஹு ஃபில் முஹர்ரம், ஹராமான விஷயங்களில் அவர்கள் ஈடுபட மாட்டார்கள். செஞ்சு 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 கடைசியில சரி நம்ம ரமலானுக்கு முன்னாடி செஞ்சு இவர்களின் பக்கம், இவர்கள் மார்க்கத்தின் பக்கம் திரும்பி வருவதை நீங்கள் ஆதரவு வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக இமாம் இப்னு கையிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டுவதை நம்ம பார்க்கிறோம். இந்த செய்தி நமக்கு ஒரு அழகான ஒரு விஷயத்தை உணர்த்துகின்றது. ஷைத்தான் நமக்கு எப்படி தவறான விஷயங்களை நமக்கு மத்தியில் அதிகமாக ஏவுவானோ அதே போன்று நன்மையான காரியங்களில் கூடிய அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அருள் நமக்கு நிறைந்துள்ளது. ரமலானை அடைந்த இரண்டு மனிதர்களை பற்றி நமக்கு தெரியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது அவர்களுடைய காலத்தில் நடந்த ஒரு அழகான ஒரு நிகழ்வு. இந்த செய்தியை அதாவது தொல்ஹத் இப்னு உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஈடுபாடு உள்ளவராக, மிகவும் கடுமை காட்டக்கூடியவராக இருந்தார். அவர் ஷஹீதாக வேண்டும், அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட வேண்டும் என்பதாக முயற்சிகள் அதிகமாக எடுக்கக்கூடியவராக இருந்தார். அதே போன்று அந்த மனிதர் அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு போர்க்களத்திலே கலந்து கொள்கின்றார், கொல்லப்படுகின்றார். அதற்கு பின்னால் அவரோடு இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு வந்த வெளியே முதலாவதாக ஷஹீதாக்கப்பட்டு கொல்லப்பட்ட அந்த மனிதரும் இருக்கின்றார். அவருடைய மற்றொரு தோழர் ஒரு வருடம் கூடுதலாக வாழ்ந்து அதாவது சாதாரணமாக மரணித்து அவருடைய தோழரும் இருக்கின்றார். இதை தொல்ஹத்துக்கு உபைதுல்லாஹ் அவர் பார்க்கிறாங்க. சொர்க்கத்தினுடைய வாசல் திறக்கப்படுகின்றது. ஒரு மலக்கு வெளியே வந்து இரண்டாவதாக மரணித்தார் அல்லவா, சாதாரண மரணம் அடைந்தார் அல்லவா, அந்த மனிதருக்கு காட்டப்படுது. இவருக்கு கனவு தெரிஞ்சிருது. மறுநாள் காலையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இந்த கனவை பற்றி சொல்லி காண்பிக்கின்றார். அல்லாஹ்வுடைய தூதரை, நான் இப்படி இப்படி கனவு பார்த்தேன், அதுல முதலாவதாக கொல்லப்பட்ட மனிதர் இரண்டாவதாக சொர்க்கத்திற்குள்ளும், சாதாரணமாக ஒரு வருடம் அதற்கு பின்னால் வாழ்ந்து மரணித்த அவருடைய தோழர் முதலாவதாக சொர்க்கத்திற்குள் அழைக்கப்பட்டார். நான் இதை பார்த்து அந்த கொல்லப்பட்ட மனிதருக்கு பின்னால் அவருடைய தோழர் ஒரு வருட காலம் வாழவில்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார். மரணித்து அதற்கு பின்னால் இவர் ஒரு வருட காலம் அவருடைய தோழர் வாழவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வஅத்ரக ரமலான், அவர் ரமலானை அடைந்தார், வஸாம, அவர் நோன்பு நோற்றார் என்பதாக சொல்லும் பொழுது, பலா ஒரு வருடம் காலம் சாதாரணமாக வாழ்ந்து மரணித்த அந்த இரண்டு மனிதர்களுக்குமான இடைவெளி என்ன தெரியுமா? மா பைன ஸமாஇ வல் அர்து, வானம் பூமி அளவிற்கான இடைவெளி உண்டு, வேறுபாடு உண்டு என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காண்பித்தார்கள் என்று சொன்னால், இதில் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு வருடம் காலம் வாழ்ந்ததை பெரிதாக சொல்லவில்லை. அந்த ஒரு வருடத்தில் அவர் அடைந்தார் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஏற்படுத்தியுள்ளார். நமக்கு இந்த வாக்கியம் கிடைத்தது ஒரு சாதாரணப்பட்ட ஒரு வாக்கியம் அல்ல, மாறாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஒரு அருள். அவன் நினைத்திருந்தால் இந்த ரமலானுக்கு முன்பதாக எத்தனையோ நபர்கள் மரணித்ததை போன்று நம்மையும் மரணமடைய செய்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய வாய்ப்பு, அல்லாஹ்வுடைய அதாவது விசாலம் என்பது மிகவும் அளவற்ற ரப்புல் ஆலமீனிடத்தில் மிகவும் கேள்விக்குறியானவர்களாக, மிகவும் தண்டனைக்குரியவர்களாக ஆகக்கூடிய நிலைமை நமக்கு ஏற்படும் அன்பார்ந்தவர்களே. ஆகையினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த பாக்கியத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி இந்த ரமலானில் இன்ஷா அல்லாஹ் இன்னும் இருக்கக்கூடிய இந்த நாட்களில் நாம் நல்ல முறையில் இபாதத்துகள் செய்து நம்முடைய ஆர்வத்தை இன்னும் அதிகப்படுத்தி சோர்வுகள் ஏற்படும் பொழுது
الحمد لله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய ஜும்ஆவுடைய முதல் உரையிலே ரமலான் இன்னும் நிறைவடையவில்லை. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, ஒரு வியாபாரியாக இருக்கக்கூடியவர் அவர் தனக்கு லாபம் கிடைக்கக்கூடிய சில மாதங்களை அறிந்து வைத்திருப்பார். எனக்கு இந்தந்த மாதங்களில் அதிகமாக லாபம் ஈட்டலாம், கூடுதலாக எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 20,000 ரூபாய் அதிகமாக நார்மலாக ஒரு வியாபாரி இப்படி இருக்கும் பொழுது, ஒரு விவசாயி அவருக்கான மழை பொழியக்கூடிய ஒரு காலம் வந்தால் விவசாயத்திற்கான விளைநிலங்கள், அதாவது அந்த விளைநிலத்தில் அவருக்கு பயிர்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வகையில் அவருக்கு ஒரு மாதம் கிடைத்தால் அந்த மாதத்திற்காக அவர் தயாராக இருப்பார். அந்த மாதத்தில் அவருடைய மாதம் மிகவும் லாபம் ஈட்டி தரக்கூடியது. நம்ம ஹதீஸ்களில் பார்க்கின்றோம், பொதுவாகவே ஒரு மனிதர் செய்யக்கூடிய அமல்களுக்கு
1லிருந்து 10, 70, 700 மடங்கான நன்மைகள் அவருடைய இஹ்லாஸிற்கும் அவருடைய ஈமானிற்கும் தக்வாவிற்கும் அந்த செயல்பாடுகளுக்கும் ஏற்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குகின்றான். ரமலானுடைய மாத முதலாளியோ நாம் யாரிடத்தில் வேலை பார்த்துக் கொண்டிருக்கின்றோமோ அவர்களோ அல்ல, மாறாக இந்த உலகத்தை படைத்தவன், இந்த மிக பிரம்மாண்டமான இந்த வானம் பூமி படைப்புகளை படைத்து நம்மை இங்கு வாழ வைத்தவன், அவனுடைய வாக்குறுதி ஒரு காலமும் பொய்யாகாது. கொடுக்க வேண்டும் என்று சொன்ன விஷயங்களை கொடுப்பதற்கு மிகவும் தகுதியானவன். இன்னல்லாஹ லா யுக்லிஃபு என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய வாக்குறுதி நமக்கு உள்ளது. ஆனால் இந்த லாபத்தை திரட்டக்கூடியவர்கள் குறைவாகவே உள்ளார்கள். இந்த லாபத்தின் பக்கம் ஆர்வம் காட்டக்கூடியவர்கள் குறைவாகவே உள்ளார்கள். உதாரணமாக சொல்லி காண்பிக்கின்றேன். ஒரு விவசாயி, அவருக்கு ஒரு நிலம் உள்ளது. அந்த நிலத்தில் அவர் ஒரு பயிரை போடணும் அப்படின்னா போட்ட உடனேயே அப்படியே உடனே செடி முளைத்து கொடிகள் காய்த்து பழங்கள் தொங்கி விவசாயத்துக்கு எல்லாமே கிடைச்சது போட்ட உடனே. அப்படி இருந்தால் அந்த விவசாயி எந்த அளவிற்கு ஆர்வம் காட்டுவார் நாம் புரிந்து கொள்ளலாம். இது ஒரு உலக ரீதியிலான ஒரு இல்லாத செயல்பாடாக இருந்தாலும் எப்படி ஆர்வம் காட்டுவார் என்பதற்காக சொல்லி காண்பிக்கிறேன். அந்த ஒரு வருட ஒரு மாத காலம் அவருடைய ஒரு அடியான் ஒரு பேரித்தம்பளத்தை தர்மம் செய்கிறார். ஹலாலான தன்னுடைய தூய்மையான சம்பாத்தியத்திலிருந்து, தூய்மையான சம்பாத்தியத்திலிருந்து ஒரு பேரித்தம்பளம். நம்ம நோம்பு திறக்கிறதுக்கு வச்சிருக்கக்கூடிய கணக்கிலே இல்லாத ஒரு பொருளை ஒரு பேரித்தம்பளம், அப்படிதானே? எல்லாருமே சாப்பிடுவோம், எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம். ஒரு பேரித்தம்பளம் எல்லாம் கணக்கா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, லா யதஸத்தகு அஹதும் பிதம்ரா மின் கஸ்பின் தய்யிபின். ஹலாலான தூய்மை மலை எவ்வளவு பெருசு இருக்கு. ஒரு பேரித்தம்பளத்தை உஹது மலை அளவிற்கு கொடுப்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆற்றல் மிக்கவன், வாக்குறுதி மீறாதவன், அவன் கொடுக்க வேண்டும் என நினைத்தால் கொடுப்பவன். இது நார்மலாக ஒரு தர்மத்திற்கு. ஆனால் ரமலானுடைய மாதத்தில் செய்யக்கூடிய தர்மங்களுக்கு இதைவிட வீரியங்கள் உண்டு. ரமலானுடைய மாதத்தில் செய்யக்கூடிய நோன்புகளுக்கு இதைவிட நன்மைகள் அதிகமாக உண்டு. ரமலானுடைய மாதத்தில் நாம் நோக்க பாக்கியத்தை நமக்கு தர வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு பிடித்தமான வகையில் இந்த ரமலானுடைய மாதத்தில் அதிகம் அதிகமாக ஈடுபாடுகள் காண்பித்த மார்க்க விஷயங்களில், அதை தொடர்ந்து ரமலானுக்கு பின்னால் அந்த மார்க்க விஷயங்களை ஒரேடியாக விட்டுவிடாமல் ஃபர்லான விஷயங்களை நிலைபெற்று ஹராமான விஷயங்களுக்கு செல்லாமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிய வேண்டும். இறுதியாக ஒரு வசனத்தை சொல்லுவான், யகூல், மனிதன் சொல்வான், ரப்பி லவ்லா அஹர்தனி, யா அல்லாஹ் எனக்கு கொஞ்சம் பிற்படுத்து, இலா அஜலின் கரீப், ஒரு சிறிய காலம், கொஞ்சம் போல, கரீப் அப்படின்னா மிகவும் சொற்பமான விஷயத்திற்கு சொல்லப்படும், கொஞ்சம் போல ஒரு காலத்தை எனக்கு நீ கொடு யா அல்லாஹ், கொஞ்சம் போல.
மிகவும் சொற்பமான ஒரு காலத்தை எனக்கு கொடு யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். நம்முடைய குடும்பத்தார்கள் ஆக்கியார் புரிவானாக. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار، اللهم أجرنا وأجر والدينا من النار.